தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். அய்யன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம். பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கவியல் எழுபத்தி இரண்டு அவை அறிதல். குறள் எழுநூற்று பதினைந்து. நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவா செறிவு. நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவா செறிவு. பொருள்: அறிவால் முதிர்ந்தவர் அவையிலே அவர்கள் கருத்துக்களை கேட்டறியும் முன்பாக எதையும் சொல்லாத அடக்கமானது சிறந்த நன்மை தருவதாகும். பொருள்: அறிவால் முதிர்ந்தவர் அவையிலே அவர்கள் கருத்துக்களை கேட்டறியும் முன்பாக எதையும் சொல்லாத அடக்கமானது சிறந்த நன்மை தருவதாகும். நன்றியுடன் உங்களில் ஒருவன்.